சைனா விட்டு திறந்து விடு இன்னைக்கு பார்டரை, பாதி சைனா இன்னைக்கு திறந்து விட்டு அமெரிக்கா யார் வேணால் போனாலும் நம்ம
அதோட காஸ்ட் ஜாஸ்தியா இருக்கு அப்படிங்கிறதுனால அமைதியா இங்க இருக்கு.
என்னால் போனால் வீசா கொடுக்க மாட்டான், என்னை உள்ளே விட்டு
ம். கோல்டோட பிரைஸோ இல்ல சில்வரோட பிரைஸோ நான் வாங்குறதுனாலயோ நீங்க வாங்குறதுனாலயோ இல்ல இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க இந்தியாவில் இருக்கிறவங்க அப்படின்னு அவங்க வாங்குறதுனால பெருசா ஏறுறது இல்லை.
இல்லை.
கரெக்டா சார்?
கரெக்ட்.
அப்போ அதிகமா ஏறுறதுக்கான முக்கியமான காரணம் வேர்ல்ட் லெவல்ல இருக்கக்கூடிய சென்ட்ரல் பேங்க்ஸ் நிறைய வாங்குறாங்க.
ஜியோ பாலிட்டிக்ஸ் தான் காரணம்.
ஓகே, இல்ல இந்த கேள்வி வந்து அதாவது கோல்டை வந்து சென்ட்ரல் பேங்க்ஸ் நிறைய பேர் வாங்குற நிறைய சென்ட்ரல் பேங்க்ஸ் வாங்குறதுனால கோல்டு ரேட் ஏறுது. இப்போ சென்ட்ரல் பேங்க் ஒரு விஷயம் பண்றாங்கன்னா அவங்க இன்ட்ரென்சிக் வேல்யூ பார்த்து ஒரு விஷயத்த பண்ணக்கூடிய ஆட்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
அதெல்லாம் புரிஞ்சிக்கவே முடியாது. இன்ட்ரென்சிக்கும் கிடையாது, வேல்யூவும் கிடையாது.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினஞ்சு பதினாறு வரைக்கும் கோல்டு எங்கேயுமே போ நைன்டீன் நைன்டி ஒனில் இரநூறு டாலர் தான் இருந்தது.
ம். ம். ம்.
ரெண்டாயிரத்தி எட்டில் தான் ஆயிரம் டாலர் ஆச்சு.
ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி எட்டுல எழுநூறு டாலர் சார், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தான் ஆயிரம் டாலர்.
ஆ டாலர் அப்புறம் எவ்வளோ அஞ்சு மடங்கு ஆகிறதுக்கு எவ்வளோ வருஷம் ஆச்சு?
நைன்டி ஒன்னு பதினஞ்சு பத்து இருபத்தஞ்சு வருஷம் இருக்கு, இருபத்தி நாலு வருஷம்.
ஏன் ஆச்சு? ரெண்டாயிரத்தி எட்டில் க்ரைசிஸ்னால அது எழுநூறு டாலர் போச்சு.
ம்.
இல்லைன்னா அது இரநூறு டாலர்லேயே சுற்றி இருக்கும்.
ம்.
ரைட்டா? புரிஞ்சுதா? க்ரைசிஸ் முடிஞ்சோடனே குறைஞ்சது திரும்பி.
ம்.
ஒரு வாட்டி ஆயிரத்தி இரநூறுக்கு போய் திரும்பி குறைஞ்சிது. இப்போ ரைஸ் ஆஃப் சைனாவும் அமெரிக்காவோட பர்சீவ்டு வீக்னஸும் ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் இருக்கிறதுனால ஏறுது. ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் இல்லைன்னா கோல்டு திரும்பி ஆயிரத்தி எட்நூறுக்கு வந்துடும்.
Oh my God, thousand eight hundred dollar per ounce.
ஆமாம்
அப்போ சப்ரைம் கிரைசிஸை விட டெட்லி ட்ரம்பா சார்?
ஆமாம், ட்ரம்ப் அந்த சைடில் சைனா.
ஆ.
அண்டு நான் சொன்னது நீ ஏன் ட்ரம்ப் ட்ரம்ப்புங்கிற மெயினாக ஆரம்பித்தது பைடன்.
பைடன் பைடன் ம்.
பைடன் பண்ண தப்பையே பேசாமல் நீங்கள் ட்ரம்ப்பை மட்டும் ஏன் பேச? ட்ரம்ப்பு கோமாளி மாதிரி இருக்காங்கிறதுனால ட்ரம்ப்பை ப்ளேம் பண்ணக்கூடாது.
ம்.
பைடன் தப்பு பண்ணால் ட்ரம்ப் அதை பெருசாக்கினோம்.
ம். பை பைடன் தான் பற்ற வச்சு விட்டது.
பத்த வெடிக்கு பற்ற வச்சது பைடன்.
ம்.
ட்ரம்ப்பு வந்து ஃபெட்ரல் ரிசர்வையே கவுக்குறேன்னு ஃபெட்ரல் ரிசர்வ் அடிக்கிறதுனால ஏறிச்சு.
ம்.
இல்லைங்க, ஃபெட்ரல் ரிசர்வ் அவங்க வேலையை செய்வாங்க, அவன் ஜெரோம் பவலுக்கு நான் இன்னொரு ஏழு வருஷம் டைம் கொடுக்குறேன்னு சொல்ல சொல்லு, கோல்டு நாளைக்கே மூவாயிரத்துக்கு வந்துடும்.
இன்னைக்கு ஒரு நாலாயிரம் டாலர்ல இருக்கு சார்.
அது ஜெரோம் பவல் அடுத்த ஏழு வருஷத்துக்கு கவர்னர்.
ஆ.
அவன் சொல்கிறது தான் சட்டம், அவன் எல்லாம் கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்கான்னு ட்ரம்ப் சொல்லிட்டோம். டபால்னு கோல்டு மூவாயிரத்துக்கு வருதா இல்லையான்னு பாரு.
Jerome Powell is more like Raghuram Rajana sir.
ஆமாம், அவன் வந்து அந்த ஊரில் படித்தா தான் அந்த போஸ்டிங்லாம் கொடுப்பான்.
ம்.
நம்ம ஊரில் வந்து பிரைம் மினிஸ்டர் இப்போ சரி, நம்ம ஊரில் பெரியப்பாக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆக்குற மாதிரி ஆக முடியாது.
ம்.
தகுதி இருந்தால் தான் அங்கெல்லாம்.
இல்லை, ஏன்னா நீங்க ரகுராம் ராஜனை ஒரு லெவல்ல நீங்க வச்சு பேசுவீங்க.
அதுக்கு முன்னாடி சி ரங்கராஜன் நம்ம ஊரில் இருக்கார்.
ஆமா ஆமா.
ஏன் நான் வெறும் ரகுராம் ராஜன் இல்லை, வரிசையாக பத்து பேர் சொல்கிறேன்.
ம். இல்லை நீங்க ஆ.
இல்லை நான் சொல்கிறேன், சி ரங்கராஜன், பிமல் ஜலான், வைத்தியநாதன், வரிசை வரிசையாக பேர் சொல்கிறேன், நாலு பேர் சொல்கிறேன்.
ம்.
நைன்டி ஒன் கிரைசிஸில் ஃபிசிக்ஸ் படித்தவர் தான். ஆனால் அவர் வந்து அதுக்கு முன்னாடியே நிறைய ரிசர்வ்ஸ் இதெல்லாம் இருந்து அவரை ஸ்பெசிஃபிக்காக அமிச்சாங்க.
ஸ்பெசிஃபிக்காக அனுப்பிச்சாங்கன்னு.
அவங்களோட இதுக்கு அமிச்சாங்க, ரிசர்வ் பேங்க்குக்கு, ரைட்டா?
ம்.
அதுக்கு முன்னாடி மன்மோகன் சிங் இருந்தார்.
ம்.
ஸோ நம்மள்ட்ட ஒரு ட்ரெடிஷனே இருக்குது. இது மாதிரி I A S officer P H D economics படித்தவன தான் அங்கே போய் உட்காத்துவாங்க.
Crisis handle. ம்.
இப்போ நம்மளுக்கு சௌரியமாக இருக்குன்னு ஹிஸ்ட்ரி படித்தவனையும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவனையும் அங்கே உட்காத்தி வச்சுருக்கோம்.
ஸோ அது இன்னைக்கு இருக்கிற சிட்டி.
அமெரிக்காவில் படித்தவனுக்கு இன்னைக்கு ட்ரம்ப் படித்தவனுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேன்னு இப்போ சொல்லிகிட்டு இருக்கிறாரு.
ம்.
என்ன பண்ணுவாருங்கிற பயத்தில் டாலர் ஏறி இருக்கு. இல்லைங்க எல்லாம் கரெக்டாக இருக்குது, நம்ம ஜெரம் போலே இருக்கட்டும் இன்னொரு ஏழு வருஷம் அப்படின்னு சொல்லி கபால்னு குறைஞ்சிரும்.
ஓகே சார். இப்போ வந்து பைடன் வந்து அந்த அசெட்ஸை ஃப்ரீஸ் பண்ணது தப்பு, it should had not happened அப்படின்னு ட்ரம்ப் சொல்லி ஓகே இனிமேல் அது நடக்காது அப்படின்னு அஷூரிட்டி.
முதல்ல ஜெரோம் பவலுக்கு அஷூரன்ஸ் குடியான்னா அதோட மோர் டேமேஜிங் ஃபெடரல் ரிசர்வ் இண்டிபெண்டன்ஸே கேள்வி கேட்கணும்ல.
ம்.
எனக்கு அவனோட பெட்டராக தெரியும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டுன்னு சொல்கிறான்ல, அதை முதல்ல நிறுத்து.
இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைய குறையன்னு போட்டு டார்ச்சர் பண்றது.
நீ ரெண்டு வாட்டி பேங்க்ரப்ட் ஆனவன், நீட் நேரத்தெல்லாம் கையெழுத்து போட்டு கடன் வாங்குறவன், நீ எப்படி ரிசர்வ் பேங்க்கை நடத்துவ?
ம். ஓகே. இப்போ நீங்க சொல்லும்போது இப்போ ஒரு நாலே கால் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கு சார் யூஎஸ்ல. இப்போ அடுத்தது வந்து ட்ரம்ப்பே வந்து அவருக்கு
இப்போ அதை ஒம்பது பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஆகினா கோல்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறு டாலர் ஆகிடும்.
ஷாக்கிங் சார், ஆயிரத்தி
அவ்வளோதான், ரொம்ப simple. Four point five nine ஆக்கு இங்கே அது ஆயிரத்தி ஐநூறுக்கு இறங்கிடும்.
சார். அப்ப இருபதாக்குன்னு என்ன ஆகுது சார்?
இருபது ஆக்கினா எட்நூறுக்கு வந்துடும். ஒரு ஒரு வருஷம் இருபது இருக்கு அப்படின்னா நான் அமெரிக்காவே இருக்காது, அமெரிக்கா இருக்காது, உன் ஐடி கம்பெனிலாம் இருக்காது.
When we read something like history repeats itself அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் எல்லாம் நடந்ததுன்னு வைங்களேன். ம்.
என்ன சாதாரணமாக ஆக்க முடியாது ஒம்பது பர்சன்ட்டு.
ம்.
உன்னோட அமெரிக்காவில் இருக்கிற கார் கம்பெனி, ஜப்பானில் இருக்கிற கார் கம்பெனி, residency house company, அமெரிக்காவில் ரிசெஷன் வந்து எவனும் வேலையிலேயே இருக்க மாட்டான், பசி பட்னியில் இருக்கணும்.
ம். ம்.
உன் ஐடியில் இருக்கிறவன் வீட்டில் உட்காந்துன்னு இருப்பான்.
ஆ.
World will going to a recession.
Okay.
அவனால் என்ன பண்ண முடியும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சுதான் நாங்கள்லாம் உட்காந்துட்டு இருக்கோம். நான் என்ன பைத்தியக்காரன் தானே?
ஓகே. ஓகே.
நீ கேட்டேன்னா என்ன ஆகும்னு கேட்டால் அதுக்கு சொன்னேன் நான்.
இப்போ ஆ அது இல்ல இல்ல அது அது ம்.
ஆனால் அது பண்ண முடியாது. ஏன் சாத்தியம் இல்லைன்னா, நீ எட்டு கொண்டு போனேன்னா உலகம் படுத்துரும்.
ம்.
உடனே குறைப்ப, உடனே கோல்டு ஏறிடும்.
Okay sir. அப்போ இது இப்படி புரிஞ்சுக்கலாமா சார்?
ம்
இப்போ ஒரு காமன் மேன், நான் ஹவுசிங் லோன் எடுத்திருக்கேன், எனக்கு எட்டு பர்சன்ட்டுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுத்துருக்காங்க.
ம் நான் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆக்கினேன்னா நீ வந்து நூற்றி இருபது வருஷத்துக்கு வீடு கட்டணும் கடன்.
ஆ என்ன ஆகும்?
அதே தான்.
அதே தான் கவர்மெண்ட் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை நாலரை பர்சன்ட்ல இருந்து ஒன்பது பர்சன்ட்டுக்கு மாத்திட்டாங்கன்னா எப்படி நான் ஒரு ஹவுசிங் லோன் எடுத்து மாட்டுவேனோ, அந்த பேங்க் கிட்ட இருந்து தொழிலுக்கு கடன் வாங்கின கார் கம்பெனி, ஐடி கம்பெனி எல்லாம்
ஆமாம், ஐடியே தாப்பா போட்டு பூட்டு போட்டு வெளில நவத்தால் போட்டு போட்டால் இந்த ஐடி என்ன வேலை இருக்கும்?
பிஸ்னஸ் ஏன் இருக்காது அப்படின்னா, நான் பத்து ரூபா வட்டி கொடுத்துட்டு இருந்த இடத்துல இப்போ நூறுரூவா வட்டி கொடுக்குறேன்.
ஏப்பா ஆமாம்,
ஸோ என்னால் தொழில் பண்ண முடியாது.
தொழில் கீழ் எல்லாம் நொழிஞ்சு போயிடும்.
நூறுரூவா பொருளை பத்து ரூபா பொருளை நூற்றி இருபது ரூபாய்க்கு நான் விற்கணும்னா யாரும் வாங்க மாட்டாங்க, தொழிலும் நடக்காது.
அதான் அதான் ஆமாம்.
இதுதான் அந்த சைக்கிளா சார்?
ஸோ எந்த இடத்துல தொழில் போயிடும், எந்த இடத்துல அவன் குறைக்கணும்னு உனக்கு தெரியணும். அதுக்கு படிச்சிருக்கணும். சும்மா நீ ஐஐடியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சவனை கூப்பிட்டு எலக்ட்ரிக்கல் படித்தவனை கூப்பிட்டு வந்து நீ ஆடுனா ஆட முடியாது.
ஆ.
இந்தியா தான் ஒரே கரன்சி இந்த வருஷத்தில் வேல்யூ லூஸ் பண்ணியிருக்கு.
ம்.
மற்ற எல்லா கரன்சியும் கெயின் ஆகிருக்கு. அது ஏன்னா ஒரு ரிசர்வ் பேங்கை வந்துட்டு நீ யாரை உட்காத்திருக்கன்னா அது என்ன பிடிக்காம போகலாம் உண்மையை பேசுறது சார்.
இல்ல சார், இப்ப நீங்க சொல்றத வச்சு நான் பார்க்கும்போது எனக்கு யூஎஸ்ல நடக்கிறதுக்கும் இந்தியால நடக்கிறதுக்கும் கொஞ்சம் அப்படியே ஒத்து போற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. ஏன்னா
ஒத்தவில்லை, அவன் ஆடினா நீ ஆடி தான் வைக்கணும். அவன் தான் அவன் தான் பாஸ், அவன் தான் ரிசர்வ் கரன்சி.
இல்ல, அது அதை கேட்கல சார். ம்.
அவன் ஒன்று ஆட்டி வச்சா நீ ஆடி தான் ஆகணும்.
இல்ல, அது எனக்கு ஓகே சார்.
ம்.
என்னுடைய கேள்வி, இங்க வந்து ரகுராம் ராஜன் நான் வந்து எக்ஸ்டெண்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னாரு.
ம்.
டிமானிட்டைசேஷனுக்கு முன்னாடி எக்ஸ்டெண்ட் பண்ணி நானே ஆர்பிஐ கவர்னரா இருக்கேன் அப்படின்னு
நீங்கள் ஆறு வருஷம் நான் மூணு வருஷம் ரகுராம் ராஜன் இன்னும் வச்சுருந்தீங்கன்னா இந்தியாவோட கோர்ஸ் ஆஃப் ஹிஸ்ட்ரியே வேறு மாதிரி மாறி
ம். மாறி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் விரால் ஆச்சாரியா எல்லாரும் வந்தாங்க, எல்லாரும் போயிட்டாங்க.
அவனெல்லாம் வெளில அமிச்சிட்டிங்க. அப்புறம் ஒருத்தர் ஒரு நடுவில் ஒருத்தர் இருந்தான், உர்ஜித் பட்டேல்னு ஒருத்தர், அவரையும் வெளில தூக்கினீங்க.
இப்போ இது இந்தியால நடந்துட்டு இருக்கு சார். உர்ஜித் பட்டேல்.
என்ன படிச்சவனை எவ்வளோ பேராக வெளில அமைச்சிருக்கீங்கன்னு நான் எனக்கு நான் பட்டியல் லிஸ்ட்டு தரேன்.
ஆமா. இல்ல சார்.
ரகுராம் ராஜனை விரட்டி விட்டீங்களா?
ஆ. ம்.
பிலால் ஆச்சாரியா விரட்டி விட்டீங்களா?
ம்.
உர்ஜித் பட்டேலை விரட்டி விட்டீங்களா?
ம்.
அரவிந்த் சுப்ரமணியத்தை விரட்டி விட்டீங்களா?
ம்.
நாலு பேரை விரட்டி விட்ருக்கீங்க. அதுக்கு பதிலாக யாரை கூப்பிட்டு வந்திருக்கீங்க?
ம்.
ஐஏஎஸ் ஹிஸ்ட்ரி படித்தவன், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படித்தவனை கொண்டு வந்து உட்காத்தி வச்சுக்கிட்டு இவன் தான் பண்ணுவாங்கிற. அப்புறம்
இல்ல சார், என்ன கேள்வி, இப்போ ஒரு சைடு இது இந்தியால இது நடந்துட்டு இருக்கு.
ம் ம்
ட்ரம்ப் வந்து ஜெரம் பவலுக்கு கொடுக்குற டார்ச்சரை பார்த்தாலும் அதே ஆ அதுதான் கேட்கிறேன் நான்.
அதே தான், இதுவும் அதுவும் ஒன்று தான், இதுவும் அதுவும் ஒன்று தான். அப்போ இங்கே என்ன ஆகுதோ அங்கே ஆகும், அவ்வளோதான் கணக்கு.
ஜெரம் பவல் is withstanding.
ம் அப்போ அப்படின்னு இல்லை, அவனுக்கு டேர்ம் மூணு வருஷம்தான், அவனுக்கு டேர்ம் ஏழு வருஷம்.
இவங்க என்ன விட்டுருங்கப்பா. ஆ. ஆ. ம்.
ஏழு வருஷத்துக்கு நீ மாற்ற முடியாது.
ம்.
இங்கே finance minister can fire reserve bank governor. அங்கே you once appointed can not be fired.
யூஎஸ்ல நீங்க மூணு
ஆமாம், நீங்கள் சொக்காயை மாற்றுற மாதிரி மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரிசர்வ் பேங்க்கை மாற்றலாம். ஒன் இயர் எக்ஸ்டென்ஷன் கூட கொடுக்கலாம்.
கவர்னரை. ஆ.
அங்கெல்லாம் கிடையாது. ஏழு வருஷம் வந்துட்டான்னா ஏழு வருஷம் இருந்து தான் ஆகணும். அவனாக போனால் தான் உண்டு.
ஓகே. ஸோ இப்போ ட்ரம்ப் வந்து ஜெரம் பவலை நோண்டி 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 வெளியே தள்ளுறதுக்கு பார்க்குறாரா சார்?
பார்க்குறாரு, அவர் டேர்ம் அடுத்த மேலே முடியுது.
ஆ.
அடுத்த மேலே குரங்கை கொண்டு வந்து உட்காத்திட்டாருன்னா அது டெஃபினட்டாக கோல்டு ஐயாயிரம் ஐயாயிரம் ஆறாயிரம் டாலர் போகும்.
ஐயாயிரம் டாலர். Okay sir.
குரங்கு உட்காத்து வர மாட்டாராங்கிறது தான் இப்போ போட்டி நடந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்கு.
பட் அவர் தானே சார் இதை அப்ரூவ் பண்ணணும்.
அவர் அப்ரூவ் பண்ணணும், அந்த செனட் அப்ரூவ் பண்ணணும் தான்.
ஆ.
செனட்டில் அவன் மெஜாரிட்டியில் இருக்கான், அப்ரூவ் ஆகிடும்.
ம்.
ஆனால் இப்போ இவன் அப்ரூவ் பண்ணி குரங்கை உட்காத்தி வச்சிட்டான்னு வையே, நவம்பரில் ட்ரம்ப் எலெக்ஷன் தோத்துட்டாருன்னா, நவம்பரில் ஒரு ரெண்டு எலெக்ஷன் வருது, ஒரு செனட்டு ஒன்று காங்கிரஸ்.
ம். ம்.
காங்கிரஸ் நிச்சயமாக தோற்றுரும். செனட்டும் தோத்துருச்சுன்னா இவர் லேம் டக் பிரசிடென்ட் ஆகிடுவார்.
பிரசிடென்ட் தான், ஆனா எந்த அதிகாரமும் இல்லாத ஒரு பிரசிடென்ட்.
ஆனால் ஒன்றும் இல்லாத, ஆமாம், அப்படியும் ஆடுது. இது மாதிரி நிறைய கேல்குலேஷன் இருக்குது.
ஓகே. இப்போ லேம் டக் ம்.
இது மாதிரி நடந்துட்டுருக்கா.
ம்.
இன்னொரு சைடில் ஜி ஜின்பிங் பர்மனெண்ட்டு, பூட்டினும் பர்மனெண்ட்டு, புரியுதா?
ஆ. ம்.
இங்கே ரெண்டும் பர்மனெண்ட்டு, இது ரெண்டும் அத்தாரிட்டேரியன்னு. ரஷ்யாக்காரனும் சைனாக்காரனும் எப்படி ஊரை விட்டு ஓடலாம் தான் பார்த்துன்னு இருப்பான்.
ம்.
ம்.
Okay sir. இப்போ ட்ரம்ப் வந்து லேம் டக் பிரசிடென்ட் ஆயிட்டாரு அப்படின்னா, அவர்னால எந்த ஒரு இதுவுமே அதிகாரமும் அவருக்கு இருக்காதா?
அது அதான் ஆமாம், அப்படி ஆனால் அது மாதிரி வரும். அப்போ டாலர் கோல்டு வேறு மாதிரி நகரும்.
ஓகே. அப்ப அதோடைய மூவ்மெண்ட் அந்த நேரத்துல எப்படி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்?
அதெல்லாம் அப்போ பார்க்கணும்.
நோ, நோ.
அது அதை தான் கேட்குறேன் பாஸ்.
தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறோம்.
முதல்ல வந்து ஜெரோம் பவலுக்கு பதிலா யார் வரான்னு பார்க்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் அதுக்கு முன்னாடி போக முடியும். ஆ
ஓகே, ஓகே. நீங்க சொல்ற மாதிரி அ அதாவது ட்ரம்ப்புக்கு சாதகமான ஆள் வந்து உட்கார்ந்துட்டா, கேமே வந்து வேற மாரி இருக்கும். கம்
கேமே வேறு மாதிரி. அடுத்த ஏழு வருஷத்துக்கு அவன் தான் இருப்பான்.
ம்.
அப்போ கோல்டு எங்கேயோ போயிடும். மக்களுக்கு என்ன தெரியும், ரூபாவை நம்ப முடியாது.
இது இந்தியால.
நீ இந்தியா மட்டும்தான் சொல்லாத, எனி கண்ட்ரி.
இன்ட்ரெஸ்ட் ரேட்ட ஏத்துனாங்கன்னா, இங்க கோல்டு விலை குறைய ஆரம்பிக்கும்.
அண்ட் நம்மளது எப்படி ரூபா விழுந்துடும். வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து ஆறு புஸ்தகம் எழுதியிருக்கேன். மூணு இங்கிலீஷில், அதோட மூணு தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது. வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.